அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதேபோல் திருமணம் நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். உங்களுக்கு இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை என ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று அடியன் எம்பெருமான் சிவபெருமானிடம் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி ஐப்பசி 14 இன்று வெள்ளிக்கிழமை, ஆங்கில வருடம் October 31, 2025. இன்று மேல் நோக்கினால் நட்சத்திரம் இன்று பிற்பகல் 3:03 வரை அவிட்டம், பின்பு சதயம். திதி இன்று காலை 5:17 வரை நவமி, பின்பு தசமி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் பூசம் ஆயில்யம். ராசி பார்த்தீங்கன்னா கடகம். சந்திராசை பொறுத்து மட்டும் ராசி 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் அந்த கடக ராசி கடக லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாங்கி செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் பெல்லில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் வீட்டிலையும் கணவன் மனைவிடையே விட்டு கொடுத்து செல்லணும். ஏன்னா அதிகப்படியான சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் சந்திராசம் இருக்கக்குள்ள விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். நல்ல நேரம் காலை 9:15லேருந்து 10:15, மாலை 4:45லேருந்து 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 12:15லேருந்து 1:15, மாலை 6:30லேருந்து 7:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதியினருக்கு சாந்தி முகூர்த்தம் இருப்பது, குழந்தை பாக்கி இல்லாதவர்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் 100% வெற்றி பெற முடியும். அது கூட இந்த சுப ஓரையை சேர்த்து பயன்படுத்தக்குள்ள இன்னும் அற்புத பலன்களை உங்களால் பெற முடியும். இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் சுக்கிர பகவான் தான் ஓரநாதன், அவரே கதாநாயகன். அவருடைய ஓரை பார்த்தீங்கன்னா காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. சுக்கிர ஓரைக்கு அடுத்தது புதன் ஓரை, அடுத்து சந்திர ஓரை. 2 ஓரைகள் 2 மணி நேரம் வரும். மொத்தம் 3 மணி நேரம் இன்று நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையான வெற்றிகளை பெறலாம். நீங்கள் கற்றுக்கொண்டு பயன்பெறுங்க. ராகுகாலம் காலை 10:30 to 12, யமகண்டம் மாலை 3 to 4:30, குளிகை காலை 7:30 to 9. குளிகைனா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. அது தீவினையே ஏற்படுத்தும். சூலம் வந்து மேற்கு. கோயிலுக்கு சென்றால் மேற்கு சைடு பார்த்து தான் கற்பூரம் விளக்கு ஏற்றணும். அப்போ தான் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் பரிசு பாராட்டுகள் பெறக்கூடிய நாள், அற்புதமான நாள், சிறப்பான நாள், முயற்சிகரமான நாள். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் இரட்டிப்பு லாபம் பார்க்கலாம். சிறு தொழில் செய்கிறவங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி, கீரை விற்கிறவங்க, ஹோட்டல் வச்சுருக்கலாம், இந்த இரட்டிப்பு லாபத்தை பெற முடியும். அற்புதமான நாள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் வெற்றியும் ஒரு கீர்த்தியும் உள்ளத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய நாள், அற்புதமான நாள், சிறப்பான நாள், முயற்சிகரமான நாள். கடக ராசியை பொறுத்த மட்டும் செலவுகள் அதிகமாக இருக்கும், ஆனால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆனால் இன்று சந்திராசம் இருப்பதால் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் செல்லக்குள்ளே கவனமாக செல்லணும். எக்காரணத்தை கொண்டு வண்டி இயக்கி கொண்டு மொபைல் பண்ண பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் உடல் வாதிகளும் மன சோர்வும் ஏற்படக்கூடிய நாள். அதனால் உணவு கட்டுப்பாடு தேவை. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. கன்னி ராசியை பொறுத்த மட்டும் கோபம் அதிகமாக வரும். கோபத்தை அடக்கி பொறுமை காத்து இந்த நாளை செலவு செய்யுங்க. இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக அமையும். துலா ராசியை பொறுத்த மட்டும் பண விரயமும் பொருள் நஷ்டமும் ஏற்படக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வு இருங்க. எக்காரணத்தை கொண்டும் பணத்தை செலவு பண்ணக்குள்ள மிகவும் விழிப்புணர்வோடு இருந்து சிந்தித்து செயல்படுங்க. அப்போ தான் விரயங்கள் தடுக்கப்படும். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் இன்று கோபமும் பண விரயமும் மறதியும் அதிகமாக இருக்கும். அதனால் விழிப்புணர்வு உங்களுக்கு தற்காத்து கொள்ளுங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் அடுத்த ஆதரவு, உதவு, கருணை, பரிவு இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் மிக விழிப்புணர்வோடு இருங்க. வண்டி வாய்ச்சாலக்குள்ளே கவனமாக செல்லுங்க. எக்காரணத்தை கொண்டு வண்டி இயக்கி கொண்டு மொபைல் பண்ண பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மகர ராசியை பொறுத்த மட்டும் பக்திமயமான நாள், சிறப்பான நாள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய மனம் எதை நினைத்து ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேற இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் அந்த ஆசை இன்று முழுவதுமாக நிறைவேறும். கற்றுக் கொடுங்க. கும்பராசியை பொறுத்த மட்டும் மன சஞ்சலம், மன சலனம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்தில் மிக கவனமாக இருக்கணும். இல்லை தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. மீன ராசியை பொறுத்த மட்டும் உயர்வான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றியை தேடி தந்து உள்ளத்தில் மகிழ்ச்சியும் தரும் அற்புதமான நாள். இப்போ கடகராசிக்கும் கடக லக்னத்துக்கும் சந்திராசி இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாய்ச்சலுக்குள்ள கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகள் கடைபிடித்து செல்லுங்க. எக்காரணத்தை கொண்டு வண்டி இயக்கி கொண்டு மொபைல் பண்ண பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.